விக்னேஷ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய்.
கேட்டியா?
முத்துமணி, நீங்க எந்த ஊர்? நான் கோயம்புத்தூர்.
டிகேவா? டிகேவா? ஆ சரி.
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க விக்னேஷ்? சொல்லியிருக்கீங்க. இப்ப கேக்குதா? கோயம்புத்தூர் வந்தா பார்க்கலாமா உங்களை? கோயம்புத்தூர் வந்தா பார்க்க முடியாது.
ஓகே.
நான் இன்னும் ஃபேஸ் ரிவீல் பண்ணல.
ஓகே.
கண்டிப்பா ஒரு நாள் மீட்டப் வைக்கும்போது பார்க்கலாம். Someone is helping you next to go for talking. Raja Ilaiyaraaja hello, வாங்க. என்ன பண்றீங்க? நம்ம நாட்டுக்கு என்ன பேர் வைக்கலாம்? சிங்கிளா இருக்கிறவங்க மட்டும் நேம் சொல்லுங்க, வேற யாரும் சொல்லணும்னு எடுத்துக்க மாட்டேன்.
லைக் போடு.
அசோக் குமார் குட் நைட் ஸ்வீட்டுன்னு சொல்லியிருக்கீங்க. Good night sweet dreams, take care. Crazy wood single தானே? தம்பி என்ன பண்ற? சாப்பிட்டியா? என்னடா ஸ்பெஷல்? நான் டெய்லியும் உங்களை பார்க்குறேன் மேடம் என்னோட ட்ரீம்ல. சரி பார்த்துட்டே இருங்க ட்ரீம்ல. கிவி அவை என்னோட பேர் கிவி இல்லை பொங்கலோ பொங்கலா? பிளானட் கிவி. அப்புறம் எல்லாம் என்ன பண்றீங்க அக்கா? Saudi Asar hi welcome. Masood Indian hi, வாங்க welcome. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? கேக்குதா பேசுறது? பேசுறது கேக்குதுன்னா ஒரு மெசேஜ் பண்ணுங்க கேக்குதுன்னு. காக்கா இன்னும் கைலாஷா மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கணும். ஏன் வெறுப்பா பதில் சொல்றீங்க? நான் எங்க வெறுப்பா பதில் சொன்னேன்? நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன் நான் பேசுறது பார்த்தாலே உங்களுக்கு வெறுப்பா இருக்கிற மாதிரி தோணுது? ஆகஸ்ட் எம்எஸ்ஒய் கேமிங் ஏன் வந்தோடனே தண்ணி தெளிச்சு விடுறீங்க? உங்க வீட்டுல உங்களை தண்ணி தெளிச்சு விட்டாங்களா? முத்துமணி கேட்கல, இப்ப கேக்குதா முத்துமணி பேசுறது?
என்ன ரேஞ்ச் ஜோக் பண்றீங்க? நான் எங்க ஜோக் பண்ண? முத்துமணி கேக்குது. சொல்லுங்க முத்துமணி. ஐயோ, இந்த நெட்டு சுத்தம் வாங்கிட்டே இருக்கு. இந்த ஏர்டெல்காரன் பண்ற தொந்தரவு இருக்கே. வாய்ஸ் கேட்கல. இப்ப கேக்குதா ஆகஸ்ட்? வாங்க, புதுசா வந்தவங்க மெசேஜ் பண்ணுங்க. ம், மிருகம் தூக்கம் வரலையா? தூக்கம் வரல. என்ன பண்றீங்க மிருகம்? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்? என்கிட்ட என்ன பர்சனலா பேசுறதுக்கு இருக்கு? முத்துமணி, என்கிட்ட என்ன பர்சனலா பேசுறதுக்கு இருக்கு? கூடலூர். ஓகே முருகன். மிருகன். வணக்கம். திருநெல்வேலியிலிருந்து மாரிமுத்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்க எப்படி இருக்கீங்க மாரிமுத்து? வெற்றி. அந்த ஏர்டெல்காரனை வெட்டணும் மேடம். ஆமா போ, இந்த ஏர்டெல்காரனை வெட்டிட்டு வா போ அகஸ். அந்த மென்ஷன் பண்ணு. யோ, வெட்டிட்டு போய் களி தின்னு, எனக்கு என்ன அகஸ். மெசேஜ் பண்ணுங்க உறவுகளே. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல் த்ரீ தௌசண்ட் சப்ஸ்கிரைப் வரப்போகுது. கூடலூரில், கூடலூர் இல்ல, கடலூர். ஓகே ஓகே, உங்க வாய்ஸ் நல்லா இருக்கு முத்துமணி.